2024ஆம் ஆண்டு குரூப் 1 தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி, 4 ஆணையங்களை கொடுத்துட்டு அதை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை புத்தகத்தில் 2 இடங்கள்ல இருக்குது. முதல்ல 10th சோசியலில் குடிமியலில் முதல் பாடம் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடத்தில் நடுவண் மாநில உறவுகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த குழுக்கள் பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து 12th political சயின்ஸில் 5வது பாடம் இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிற பாடத்துலையும் இந்த மத்திய மாநில உறவுகள் தொடர்பான குழுக்களை வரிசையாக கொடுத்துருப்பாங்க. முதல்ல நிர்வாக சீர்திருத்தங்கள் குழு 2 குழு இருக்குது. முதல்ல முதல் நிர்வாக சீர்திருத்த குழு 1966 மொரார்ஜி தேசாய் தலைமையிலையும், ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு 2005 வீரப்ப மொய்லி தலைமையிலும் ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு தேவை முதல் நிர்வாக சீர்திருத்த குழு 1966. அடுத்ததாக ராஜமன்னார் குழு. ராஜமன்னார் குழு அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்தால் ராஜமன்னார் அவர்களுடைய தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. 1971 பரிந்துரை தான் வழங்குச்சு. ஸோ இதில் ஆரம்பித்தது கொடுக்கல. ஆரம்பித்தது எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10th கொடுத்துருக்காங்க. 1969 நடுவண் மாநில அரசுகள் குறித்து ஆராயறதுக்காக ராஜமன்னார் குழு தமிழ் அரசால் ஏற்படுத்தப்பட்டது. அப்போ 69. அடுத்ததாக சர்க்காரியா குழு 83 சர்க்காரியா குழுவை இந்திரா காந்தி அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் ஆரம்பிக்கப்பட்டது 1983. அடுத்ததாக பூஞ்சி நீதிபதி எம் பூஞ்சி அவர்களுடைய தலைமையில் ஏப்ரல் 2007 3 உறுப்பினர்கள் கொண்ட குழுவை அப்போது ஆரம்பிக்கிறாங்க. அப்போ 2007 இதில் ராஜமன்னார் குழு மட்டும்தான் தமிழ்நாடு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டது. அப்போ ஆண்டுகள் படி பார்த்தோம்னா முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் முதல்ல வரணும். ஏன்னா 1966 ஆப்ஷனில் அது மட்டும்தான் முதல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து 69 ராஜமன்னார், 83 சர்க்காரியா, பூஞ்சி ஆணையம் 2007. ஸோ இதுதான் சரியான விடை. சிலபஸில் இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற பகுதியில் மத்திய மாநில உறவுகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரும்.